வணக்கம் மக்களே, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது Sonalika Erode YouTube channel. இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒர்க் மாஸ்டர்னு சொல்லக்கூடிய New Holland New Holland கம்பெனியில் இருக்க நூற்றி அஞ்சு ஹெச்பி டிராக்டர், அதை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். அது எப்படி வாழையோடுது, அதில் இருக்க ஃபீச்சர்ஸ் என்னென்ன, அதனோட பெனிஃபிட்ஸ் என்ன, ட்ராபேக்ஸ் ட்ராபேக்ஸ் என்னங்கிறதெல்லாம் நாம் இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த New Holland Workmaster tractor வந்து இருக்க இடம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா கோபிச்செட்டிப்பாளையங்க. கோபிச்செட்டிப்பாளையத்தில் இருக்க ஒரு விவசாயி தான் எடுத்து ஓட்டிக்கிட்டு இருக்காரு. இப்போ நாம் அந்த டிராக்டரை பார்க்குறதுக்கு நேராக ஃபீல்டுக்கே வந்திருக்கோம். இன்றைக்கி ஓடிட்டுருக்குன்னு சொன்னாங்க. சரி நாம் இதை பார்த்துருவோம், எப்படி தான் இருக்குன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு நாங்கள் இதுக்கு வேண்டியே வந்திருக்கோம். அது வந்தோடனேயுமே நான் பார்த்தோன்னேயுமே மிரண்டுட்டேங்க. பாருங்கள் எவ்வளோ பெரிய இது, யானை மாதிரி இருக்குங்க. ஃபுல்லாக யானை மேலே இப்போ உட்காந்துட்டு போகிற மாதிரி நல்லா ஃபீல் இருந்துச்சுங்க. அதே மாதிரி பாருங்கள், கீழெல்லாம் கிரவுண்ட் கிளியரன்ஸ் எல்லாம் பாருங்கள் எந்த அளவுக்கு கொடுத்துருக்காங்கன்னு. ஓரளவுக்கு கொடுத்துருக்காங்க. வாழையெல்லாம் சிக்காத அளவுக்கு நல்லா தான் இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி இவங்க கீழே பிளாட்ஃபார்மும் போட்டிருக்காங்க. ஸோ நாம் எதை எதை பற்றி பயப்பட தேவையில்ல. பாருங்கள் வாழை எப்படி ஃபினிஷிங் கொடுத்துட்டு வருதுன்னு பாருங்கள். வண்டிக்கு ஒரு துளி கூட லோடு லோடே தெரியாதுங்க. ஏன்னா எண்பது ஹெச்பி எழுபத்தஞ்சு ஹெச்பி எண்பது ஹெச்பி ஓடிட்டுருக்க இடத்துல நூற்றி அஞ்சு ஹெச்பிங்கிறத வந்து நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு இருக்குங்க. வண்டிக்கு ஒரு துளி லோடு கூட தெரியாது. அது பாட்டுக்கு நார்மலாக வெறும் ஓட்டுற மாதிரி தான் தெரியும் வண்டி. அதுக்கு தகுந்த மாதிரி ரொட்டேட்டரும் பாருங்கள், நூற்றி அஞ்சு ஹெச்பினா அதுக்கு தகுந்த மாதிரியே ரொட்டேட்டரும் சொல்லிக்க சொல்ல முடியாத அளவுக்கு போட்டு வச்சுருக்காங்க. ஒரு குறையே சொல்ல முடியாது. ஆயிரத்தி இரநூறு கிலோ ஏதோ ஆயிரத்தி இரநூறு கிலோ கரெக்டாக தெரில, முந்நூறு கிலோவாக போட்டிருக்காங்க. ஃபினிஷிங் பாருங்கள், பட்டாசாக இருக்குது. ஒரு வா இது வாழைக்காடுன்னே நம்ம சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்க. தெளிவாக ஓட்டிகிட்டு வருது பாருங்க. வாழையும் ஒன்றும் சின்ன வாழையெல்லாம் இல்லைங்க, நல்ல செவ்வாழை தாங்க. தென்னை மரத்து அளவுக்கு உயரமாக இருக்குது. அந்த அளவுக்கு பெரிய வாழைங்க தான். ஒன்றும் சின்ன வாழை அசால்ட்டாக ஓட்டிகிட்டு வருதுன்னுலாம் சொல்ல முடியாது, பெரிய வாழைங்க. இப்போ பாருங்கள், உள்ள இன் உள்ள இன்ஜின்லாம் பார்த்துங்க, ஏர் ஃபில்டர் கொடுத்துருக்காங்க, டர்போ கூலர் கொடுத்துருக்காங்க, நல்லா காம்பேக்டான இதில் கொடுத்துருக்காங்க. என்ன நம்ம ஸ்பேசியஸாக இல்லாத மாதிரி தெரிஞ்சிச்சு. ஆனால் வண்டிக்கு இதே தெரில, இன்ஜின்லாம் டெம்பரேச்சரே ஏறாது. ஏன்னா டர்போ கூலர்லாம் கொடுத்துருக்காங்க. அதனால் இன்ஜினுக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது. எல்லாம் ஃபுல்லாக சென்சார் தாங்க, எல்லாமே சென்சார். எது எதுனாலும் நம்ம சென்சாரில் ஜஸ்ட் ஒரு லேப்டாப் எடுத்து குத்துனோம்னா என்ன பிரச்சனை என்ன ஏது எல்லாமே பார்த்துக்கலாம். வண்டியோட அப் டு டேட் எல்லாமே தெரிஞ்சிடும். பாருங்கள், ஃபுல்லாக எவ்வளோ இதாக கொடுத்துருக்காங்க. சைடில் எல்லாமே மறைச்சி கொடுத்துருக்காங்க.
வீலெல்லாம் பாருங்கள், பதினெட்டு சைஸ் டயர்னு நல்லா. இப்போ ரொட்டேட்டரை பார்த்துக்குங்க. ஒவ்வொரு பிளேட்டும் பாருங்களேன் எவ்வளோ திக்னஸாக இருக்குது. அது மாதிரி பின்னாடி சப்போர்ட்டுக்கெல்லாம் பாருங்கள், நாலு ஸ்ப்ரிங் கொடுத்துருக்காங்க. டோர் எதுவுமே ஆகாது, எல்லாமே ஸ்ட்ராங்காக. இவங்க வந்து ஜிஎஸ்ங்கிற இதில் தனியாக சொல்லியே போட்டிருக்காங்க, நூற்றி அஞ்சு ஹெச்பிக்கு தகுந்த மாதிரி போட்டு கொடுங்க, எவ்வளோ ரேட் ஆனாலும் பரவாயில்லைன்னு சொல்லி சொல்லியே போட்டிருக்காங்க. அதனால தான் ரொட்டேட்டர் பார்த்தீங்கனாலே மற்ற சின்ன வண்டிகள்லாம் ரொட்டேட்டரை தூக்குச்சுன்னா முன்னாடி ஃபுல்லாக தூக்கிட்டு தான் ஆடும், அந்த அளவுக்கு இருக்குது. ஃபுல்லாக ரெண்டு சைடும் பம்பு தான் கொடுத்துருக்காங்க, ஹைட்ராலிக் பம்பு தான் கை செட்டுக்கெல்லாம். அதே மாதிரி இது ஒரு சின்ன இது என்னென்னா டீசல் டேங்கை கீழே கொடுத்துருக்காங்க இவங்க ஃபுல்லாக வந்து. அதனாலயே இவங்க ஃபுல்லாகவே ஸ்டீல் பிளேட்டை போட்டு சுற்றியும் வெல்டடிச்சு வச்சுட்டாங்க, ஒரு கவர் மாதிரி பண்ணிட்டாங்க. ஏன்னா ஏதாவது கட்ட கிட்ட ஏறிச்சுன்னா ஈஸியாக டீசல் டேங்கை உடச்சிரும். ஃபுல்லாக பாருங்கள், அதனோட மேக்கிங்கே நல்லா இருக்குது பார்க்குறக்கே. ஃபாரின் ஃபாரின் ஸ்டைல் அப்படியே கொண்டு வந்திருக்காங்க. மீட்டரெல்லாம் பாருங்கள், டிஜிட்டல் மீட்டர் தான். இல்லை கீரு ஒன் டூ த்ரீ ஃபோர்னு ஒரு கீ ஒரு கீருங்க. அது லோ ஹை மீடியம் கிரிப்பர், அதுக்கு ஒரு கீரு. இது ஃபுல்லாக வந்து டிப்பிங்க்கு மூணு டிப்பிங் இது இருக்குது, அவுட்லெட்டு இருக்குது, அவுட்லெட்டு மூணு மூணு இது இருக்குது. இது ரொட்டாவேட்டருக்கு மேலே lock, hydraulic lock, position lever, இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சது தான். இது லோ ஹை மீடியம் மட்டும்தான் இருக்குது. அப்படியே ஒரு யானை மேலே ஏறி உட்காந்துருக்க ஃபீல் வருதுங்க. இதில் நாம் வேணும்னா ஆர்பிஎம் செட் பண்ணி வச்சுக்கலாம். இந்த பட்டனை கிளிக் பண்ணோம்னா நாம் என்ன செட் பண்ணியிருக்கோமோ அந்த ஆர்பிஎம் ஓட ஆரம்பிச்சிருங்க. நாம் கையில் ஹேண்ட் ஆர்பிஎம் வைக்கணுங்கிற அவசியமே கிடையாது. ஒரு டைம் செட் பண்ணி வச்சு வச்சுட்டோம்னா மட்டும் போதும். இது லைட் சுவிட்சு அது இதுன்னு கொடுத்துருக்காங்க. இது பாருங்க, டே மீட்டர் பாருங்க, எல்லாம் ஃபுல்லாக டி டிஜிட்டலாகவே கொடுத்துட்டாங்க. ஆர்பிஎம்லேருந்து எல்லாமே டிஜிட்டலாகவே தெ ஓடுற மாதிரி கொடுத்துட்டாங்க. டெம்பரேச்சரு, பேட்ரி எல்லாமே இதுலேயே வந்துடுது.
பிடிஓ ஆர்பிஎம் உட்பட இவங்க மீட்டரில் கொடுத்துருக்காங்க. இது நல்ல ஒரு இதாக தான் தெரியுது. பாருங்க எப்படி ஃபுல்லாக வாழை பாருங்க. ஒரு வாழையில் அடித்தது மூணு நாலு வாழைக்கு போகுது. ஒரு வாழை விழுந்தது அது இடத்துலேருந்து மறுபடியும் ரெண்டு வாழை மூணு வாழைக்கு தள்ளி விழுகிற அளவுக்கு பெரிய வாழைகளாக இருக்குது. வண்டிக்கு ஒரு துளி கூட லோடு கிடையாதுங்க. அழகாக பின்ன லோடே இல்லாமல் அழகாக ஓடிட்டு வருது. ரெண்டு மூணு வாழை சேர்ந்தாலுமே அதுக்கு வாழை ஓடுதுங்கிறதே நம்ம சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு தான் ஓடிட்டுருக்கு. கொஞ்சம் கீழே மட்டும் கிரவுண்ட் கிளியரன்ஸ் நல்லா கொடுத்துருந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். உங்களோட ஒப்பீனியன் என்னங்கிறத நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மற்றபடி வேறு எனக்கு இதில் சொல்கிறதுக்கு எதுவும் பெருசாக தெரில. எல்லாமே பர்ஃபெக்டாக பண்ணியிருக்காங்க. வாழையெல்லாம் எப்படி தூளாக்கிட்டு வருதுன்னு பாருங்கள். சுத்தமாக வா எல்லாத்துலேயும் முட்டியிலேருந்து வெட்டிட்டு வந்துடுது. ஒரு துளி கூட கண்ணு முளைக்குன்னு கூட நாம் பயப்பட தேவையில்லை. ஓட்டிகிட்டு போயிட்டாங்கன்னா கிழங்கெல்லாம் விட்டுட்டு ஓட்டிகிட்டு போயிடுவாங்க. மே அடியெல்லாம் கிழங்கு கிழங்கு அப்படியே அப்படியே இருக்குங்கிற ஒரு துளி கூட பயம் நம்மளுக்கு தேவை கிடையாது. ஓட்டுறதே பாருங்கள் எவ்வளோ தூரம் கீழே இறங்கி ஓட்டிகிட்டு வருது. ஃபுல்லாக சுத்தமாக வெட்டிட்டு வருது பாருங்கள். மறுபடியும் வாழையில கண்டிப்பாக முளைக்காதுங்க. தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் கண்டிப்பாக முளைக்காது. ஏதோ ஒன்று ரெண்டு வெட்டின க கட்டைக்கு இருந்ததுன்னா மட்டும்தான் முளைக்கும். இதுக்கு டீசல் மைலேஜ்னு பார்த்துட்டிங்கனாலும் எப்படியும் மினிமம் ஒரு ஐடியலுக்கு பத்து லிட்ரு போயிரும்னு நினைக்கிறேன். ஆனால் ரொட்டேட்ரு தாங்க. சின்ன வண்டியெல்லாம் போட்டுதுன்னா ஐம்பது ஹெச்பி அறுபது ஹெச்பிக்கு இருக்க வண்டியெல்லாம் போட்டோம்னா வண்டியே முன்னாடி வீல் தூக்கிக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளோ வெயிட்டாக போட்டிருக்காங்க. ஆ வண்டி பெரிய வண்டி ஸ்பீடாக ஓட்டலன்னுலாம் நினைக்க முடியாதுங்க. ஏன்னா வண் நாம் ஸ்பீடாக போக போக ஃபினிஷிங் கம்மியாகிட்டு தான் வரும். நாம் வண்டி எவ்வளோ பெரிய வண்டியாக இருந்தாலும் ஃபினிஷிங் வேணும்னா வண்டியை மெதுவாக தான் ஓட்டி ஆகணும். இல்லை வண்டி பெரிய வண்டி தான் லோட் ஆகாது வேகமாக ஓட்டுன்னுலாம் நம்ம சொல்ல முடியாது. அப்படி வேகமாக ஓட்டுனா கீழே ஃபினிஷிங் வராது, அவ்வளோதான்.
பாருங்க, ஆர்பிஎம் டிராப்பேஜெல்லாம் ஒரு துளியோட கிடையாதுங்க. செட் பண்ணி வச்ச ஆர்பிஎம்லாம் அப்படியே ஓடுது, ஒரு துளியோட அந்த ஃப்ளக்சுவேஷன் கூட கிடையாது. அதில் பாருங்கள், ஃபைவ் சிக்ஸ்டி ஃபைவ் செவன்ட்டிங்கிற ரொட்டாவேட்டர் ஆர்பிஎம் வந்துடுது, பிடி ஆர்பிஎம். அவ்வளோ டீட்டெயிலிங்காக வண்டிக்கு சென்சார் வச்சு கொடுத்துருக்காங்க. சரி, நம்ம வீடியோ எடுத்தது போதும், நாம் ஓட்டலான்னு சொல்லி நான் சொல்லிட்டு நான் ஏறிட்டேங்க. நான் வண்டி மேலே ஏறி உட்காந்தோடனேயுமே ஒரு சரியான ஃபீலுங்க. வண்டியில் வண்டியில் உட்காந்த ஃபீலே கிடையாது. ஒரு யானை யானை மேலே, பெரிய யானை மேலே ஏறி உட்காந்த ஃபீல் இருக்குது. அவ்வளோ பெருசாக இருக்குது. நல்லா ஸ்பேசியஸாக, நல்ல இடம், கீழெல்லாம் பிளாட்ஃபார்மெல்லாம் நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது. வண்டி ஓட்டுறப்ப நான் வாழைக்காடு தான் ஓட்டுறேனே சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு இருக்குங்க. நாம் லிவரை தூக்க தேவை கிடையாது, இது ஆர்பிஎம் ட்ராப் ஆகுங்கிற க கவலை கிடையாது, எதுவுமே பண்ண தேவையில்லைங்க. ஸ்டேரிங்கை பிடிச்சிட்டு உட்காந்திங்கன்னா சரி. அதுவும் நெட்டு காடெல்லாம் இருந்ததுன்னா நீங்கள் வண்டி விட்டு போட்டு நீங்கள் இறங்கியே போயிடலாங்க. எல்லாம் டிப்பிங்க்கு கொடுத்துருக்காங்க. மூணு மூணு இது கொடுத்துருக்காங்க, மூணு பம்பு. இதில் நான் பார்த்த சின்ன ட்ராபேக் ஒன்று இருக்குங்க. சின்னதுன்னு சொல்ல முடியாது, முக்கியமான ட்ராபேக்கு தான். என்னென்னா வண்டியோ வண்டியில் வந்து சரியான சூடு வருதுங்க. நான் நிறையா வண்டி ஓட்டியிருக்கேன், ஆனால் இந்த அளவுக்கு சூடு வருங்கிறது எனக்கு இந்த வண்டி ஓட்டினதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுச்சு. நான் இவ்வளோ சூடு எதிர்பார்க்கல. மத்தியானத்தில், அதுவும் மத்தியான டைமில் வேறு ஓட்டிகிட்டு இருந்ததுக்கு என்னால் சுத்தமாக முடியலைங்க. கை எங்கே எங்கே வச்சாலும் இரும்பு இரும்பு இருக்கிற இடத்துல எங்கே வச்சாலுமே கொதிக்குது. அதுவும் கீராடு கால் வைக்கிற பெடலெல்லாம் செப்பல் இல்லாமல் காலே வைக்க முடியாதுங்க. ஃபுல்லாக மு ஃபுல்லாக காலெலாம் வச்சோம்னா வெந்தே போயிட மாட்டிருக்கு, அந்த அளவுக்கு சூடுங்க. நான் கூட பாருங்க காலை எப்படி வச்சுருக்கேன்ட்டு, என்னால் காலே வைக்க முடியல. நான் நான் ஓட்டினதே ஒரு சுற்று தான் ஓட்டினேன், அதுவே என்னால் முடியல. ஒரு ட்ரை ஓ எப்படி தான் ஒரு டிரைவர் ஓட்டிகிட்டு இருந்தாருங்கிறது எனக்கு தெரியல. இங்கே பாருங்க, கீழே முட்டை வச்சு பா காட்டுறேன், என்னால் தொடக்கூட முடியலைங்க, அந்த அளவுக்கு சூடு இருக்குது.
இல்லை இது எனக்கு மட்டும்தான். ஏன்னா டிரைவர் வந்து காலையிலேருந்து ஓட்டிகிட்டு இருக்காரு. இவன் பாருங்க, தொட்டு கூட பார்க்குற தொட கூட முடியல, அந்தளவுக்கு சூடாக இருக்குது. இதை மட்டும் செக் பண்ணணுங்க. இப்படியெல்லாம் ஓட்டினா ஒன்றும் முடியாது. சரிங்க, வீடியோவை முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். மேலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் இதை ஷேர் பண்ணுங்கள். உங்களோட அடுத்து என்ன வீடியோ போடலாங்கிற இதுவும் இல்லை உங்களோட கருத்து ஏதாவது இருந்ததுன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.